நாரின டப்பா ஸ்டாலின் அவர்களே, இவங்க தமிழகத்துல திமுகக்கு தெரிஞ்ச ஒரு தண்ணினா இந்த தண்ணி மட்டும்தான். தெருவுக்கு தெரு இவங்களோட ஒரே சாதனை இந்த ஆட்சியில டாஸ்மாக். டாஸ்மாக் வியாபாரம் ஓஹோன்னு போகுதுங்க. இன்னைக்கு கூட பார்த்தோம் ஒரு சம்பவத்துல, ஸ்கூல் பஸ்ல ஸ்கூல் பிள்ளைங்க, பெண்கள் டீச்சர்ஸ், லேடிஸ் டீச்சர்ஸ் உட்காந்துருக்காங்க. ஒரு 3-4 பேர் குடி போதையில வந்து அவங்கள அடிக்கிறாங்க, தாக்குறாங்க. நான் கேட்கிறேன், திரு ஸ்டாலின் அப்பா அவர்களே, நாரின டப்பா ஸ்டாலின் அவர்களே, சரி இன்னைக்கு ஏதோ அந்த பெண்களும் அந்த பிள்ளைங்களும் அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்து தப்பிச்சாங்க. இதே அந்த பெண்களும் அந்த ஸ்கூல் பிள்ளைங்களும் சின்ன சின்ன பிஞ்சு பிள்ளைகளும் இன்னைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இல்ல அதே ஸ்பாட்ல பொது இடத்துல நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை என்ன ஆறுது? இன்னைக்கு இது தமிழக ஹெட்லைன்ஸ்ல இல்ல, இன்டர்நேஷனல் ஹெட்லைன்ஸ்ல போயிருக்கோம். இதுதான் திமுகவோட 75வது சரிவு திருவிழா.